Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் 55. முன்தினம் இரவு மிருணாளினி பேசிச் சென்ற வார்த்தைகள் ஆதியை அதிகமாக தாக்கியது. சில நிமிடங்கள் சிலையாக அப்படியே உறைந்து நின்றவன் பின் ஜீப்பில் ஏறி வீட்டிற்கு வந்துவிட்டான். எதுவும் செய்ய தோன்றாமல் அப்படியே அமர்ந்திருந்தான். ஆதி சென்றதும் சொர்ணாம்பிகை அபியை அழைத்தார். சொல்லுங்க சொர்ணாக்கா, என்ன இந்த நேரத்துல? உங்க பொண்ணு அபிமாமா வேணும்னு அடம் பிடிக்கிறாளா? சிரித்து கொண்டே கேட்டான். அபி, நான் சொல்றத முதல்ல கேளு என்றவர் நிகழ்ந்ததை அவனிடம் தெரிவித்தார். ஏன்க்கா இத்தனை நாளா என்கிட்ட சொல்லல? எனக்கு என்ன தெரியும் அபி, ஏதோ லவ்வர்ஸுக்குள்ள சண்டைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கோபம் போனதும் சமாதானம் ஆகிடுவாங்கன்னு நினைச்சா சார் இப்படி திடீர்னு வேண்டாம்னு சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதனால தான் இப்போ உனக்கு கால் பண்ணேன். சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன், thanks என்று விட்டு அழைப்பை துண்டித்தான். சிறிது நேர யோசனைக்கு பிறகு ஆதியை அழைத்தான். தலையில் கை வைத்து அமர்ந்திருந்தவன் அபியின் அழைப்பை கண்டு ஏற்றான். சொல்லு அபி. அண்ணா, என்ன ஆச்சு? சொன்னாக்கா கால் பண்ணாங்க. ஏன் அண்ணா? Abhi, please leave me alone என்று விட்டு அபி அடுத்து பேசும் முன் அழைப்பை துண்டித்தான். அவனுக்கு தெரியும் யாருமே அவன் சொல்லும் காரணத்தை பெரியதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்று. ஆதி அழைப்பை துண்டித்ததும் என்ன செய்வது என்று யோசித்தான் அபி. முதலில் வேணுவிடமோ முரளியிடமோ சென்று சொல்லலாமா என்று நினைத்தான். அவர்களிடம் சொல்லிவிட்டால் உடனே திருமணத்திற்கு ஆதியை வற்புறுத்துவார்களோ என்று யோசித்தான். ஆனால் ஏன் திடீரென்று அண்ணனுக்கு அவரை பிடிக்கவில்லை என்ற காரணம் தெரியாமல் கட்டாயப்படுத்துவது தவறு என்று தோன்ற சிறிது தயக்கத்திற்கு பிறகு நிதிஷை அழைத்தான். சொல்லு அபி. சாரி அத்தான், இந்நேரத்தில் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். தூங்கிட்டு இருந்தீங்களா? இல்லடா, சும்மா ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உன் அக்கா இன்னும் வேலையை முடிச்சிட்டு வரல. தெரியும் இல்ல, புது ப்ராஜெக்ட் ஒன்று அவ பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆ தெரியும் அத்தான் சொன்னா. அதுதான் எப்பவும் பிஸியா இருக்கா, என்னை கண்டுக்கவே மாட்டேன்றா. நீயாச்சும் சொல்லலாம் இல்ல, நீ சொல்லதான் எல்லாரும் கேட்பாங்களே. எப்போதும் போல அவனோடு விளையாட ஆரம்பித்தான். அத்தான், நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதான் கால் பண்ணேன் என்று விட்டு முதன் முதலில் மிருணாளினி அங்கே வந்தது முதல் ஆதி டைரியில் எழுதியது, அவனிடம் பேசியது என்று ஆரம்பித்து இன்று நிகழ்ந்தது வரை அனைத்தையும் சொல்லி முடித்தான். திடீர்னு அண்ணன் ஏன் இப்படி சொல்றாருன்னு தெரியல அத்தான். என்கிட்ட எல்லாத்தையும் அவரால் சொல்ல முடியாதில்ல, அதனால தான் உன்கிட்ட சொன்னேன். சரி விடு அபி, நான் பார்த்துக்கிறேன் என்றான் நிதிஷ். இரவு உணவும் உண்ணவில்லை, உறக்கமும் இல்லை. விட்டத்தை வெறித்து கொண்டு சும்மாவே படுத்திருந்தான் ஆதி. மணி ஒன்றை தொடும் வேளையில் அழைப்பு மணி ஒலிக்க இந்நேரத்திற்கு யார் என்ற யோசனையோடு சென்று கதவை திறந்தான். அங்கே நிதிஷ் நின்றிருக்க திகைத்தான் ஆதி. டேய், என்ன மாப்பிள்ள இந்நேரத்துல என்று பதறினான். அஸ்வி எங்க? அவ ஓகே தானே?
அவ ஓகே தான். உனக்கு என்ன ஆச்சு? அபி ஃபோன் பண்ணான். டேய், இதுக்காகவா இந்த ராத்திரி நேரத்தில் கிளம்பி வருவ? என்னடா என்று கடிந்து கொண்டான். இதை விட முக்கியமான வேலை வேற என்ன எனக்கு இருக்கு? சரி சொல்லு, என்ன ஆச்சு திடீர்னு? அன்னைக்கு கல்யாணத்துல இருந்தப்போ கூட என்கிட்ட வேற மாதிரி சொன்னியே. இல்ல மாப்பிள்ள, இது சரியா வராது. அதுதான் ஏன்னு கேட்குறேன். நான் காரணம் சொன்னா நீங்க யாரும் ஏத்துக்க மாட்டீங்க. சரி, நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். உனக்கு குழப்பம் இருந்தா தீர்த்து வைக்கலாம்னு தான் கேட்குறேன். நீயே யோசிச்சு எடுக்கிற முடிவு தப்பா போயிடக்கூடாதுல்ல. ப்ளீஸ் டா மச்சான், சொல்லு. மிருணாளினி கூறியதை அவனிடம் கூறினான். சில நிமிடங்கள் நிதிஷ் எதுவும் பேசவில்லை. இப்போ சொல்லுடா, அவளை எப்படி நான் கல்யாணம் பண்றது? நான் ஆசைப்பட்டது சத்யா பெரியம்மா மாதிரி ஒரு பொண்ணை. ஆனா இவ இப்பவே இப்படி இருக்கா. இவ எப்படிடா நம்ம குடும்பத்துக்கு செட் ஆவா? அவ சொன்னதுல என்னடா தப்பு? திகைத்தான் ஆதி. என்ன மாப்பிள்ள இப்படி சொல்ற? ஏன் இதுக்கு முன்னாடி உங்க வீட்டுல யாரும் இப்படி சொன்னதே இல்லையா? பெரிய மாமா எப்பவும் இதையே தானே சொல்லுவாரு. டேய், என்ன சொல்ற? ஆமா, எனக்கு யாரும் வேண்டாம், நான் யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன், யாரும் எனக்கு எதுவும் பண்ண தேவையில்லை, இப்படியெல்லாம் அவர் சொன்னதே இல்லையா? யோசித்தான் ஆதி. சிறு வயதில் நிறைய முறை இந்த வார்த்தைகளை தன் சித்தப்பாக்களை திட்டும்போது முரளி பயன்படுத்தியிருக்கிறான். ஏன் சத்யா கூட பலமுறை சலித்துக் கொள்வதை கேட்டிருக்கிறான். இவர் ஒருத்தர் யார் மேலையும் பாசம் வைக்காத வைக்காதன்னு எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு என்று நித்யாவிடம் புலம்புவதை கேட்டிருக்கிறான். ஆனா என்னடா ஆனா அவன் நானு? அவ என்ன சொன்னா? யார் மேலையும் பாசம் வச்சு நம்பாத அப்படிதானே சொன்னா? அவங்க பாசம் கொடுத்தா வேண்டாம்னு சொல்லுன்னு சொன்னாளா? பார்த்து யோசிச்சுக்கோங்க அப்படின்னு தானே சொன்னா. ரெண்டுத்துக்கும் என்னடா பெரிய வித்தியாசம்? உனக்கு புரியல ஆதி. சரி சொல்லு, அவ அப்படி சொன்னாலே, ஆனா அபிக்கிட்ட என்னைக்காவது விருப்ப காட்டியிருக்காளா? முதல்ல விடு, இப்போ உன்னை விரும்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவனை தள்ளி வச்சாளா? நீயே தானே புலம்புற, அவன்கிட்ட மட்டும் சிரிச்சு சிரிச்சு பேசுறான்னு. நீ சொல்ற லாஜிக் படி பார்த்தா ஆக்சுவலா உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அபி மேல இருக்கிற பாசத்தையோ உரிமையையோ மாத்திக்கிட்டு இருந்திருக்கணுமே. அவ அப்படி செஞ்சாளா? ஆதி இடம் வலமாக தலையசைத்தான். மென்மையாக அவன் தோளில் கை வைத்து அழுத்தினான் நிதிஷ். அவ வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்ததுன்னா அதுக்கு காரணம் என்னன்னு யோசிக்க மாட்டியா ஆதி? உடனே அவளை வேண்டாம்னு சொல்லிட்டியே, இதுதான் நீ அவளை நேசிக்கிற லட்சணமா? திகைத்தான் ஆதி. என்ன மாப்பிள்ள சொல்ற? அவளை பத்தி உனக்கு என்ன தெரியும் சொல்லு. அன்று காமேஸ்வரன் கோரியதை நிதிஷிடம் கூறினான். ஆதி, இதெல்லாம் வெளியில எல்லாருக்கும் தெரிஞ்சது. உண்மையில நடந்தது என்ன தெரியுமா? உனக்கு அந்த பொண்ணு மேல எப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதோ அப்பவே அவளை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டேன். அவ லைஃப்ல நடந்தது என்னன்னு நான் இப்போ சொல்றேன். அதுக்கப்புறம் நீ டிசைட் பண்ணு அவளோட பாயிண்ட் ஆஃப் வியூ தப்பா சரியான்னு.
என்று விட்டு மிருணாளினியை பற்றி சொல்லத் தொடங்கினான். மிருணாளினியின் தாத்தா மோகனகிருஷ்ணனின் பூர்வீகம் பன்ருட்டிதான். தொழிலுக்காக விழுப்புரம் சென்றவர். அங்கே மளிகை கடை ஆரம்பித்து நடத்தினார். கொஞ்சம் நன்றாக வியாபாரம் பெருகி கால் ஊன்றிய பின் குடும்பத்தை பன்ருட்டியிலிருந்து விழுப்புரத்திற்கே அழைத்து வந்துவிட்டார். முதலில் வாடகை வீட்டில் இருந்தவர்கள் பிறகு சொந்தமாக வீடு கட்டி மாறினார்கள். அன்பு செல்வமும் வெற்றி செல்வமும் வளர்ந்ததெல்லாம் அங்கேதான். வெற்றிக்கு திருமணமான புதிதில் மோகனகிருஷ்ணனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போக இனி அதிக நாள் உயிரோடு இருக்க மாட்டோம் என்று புரிந்து இருவருக்கும் பாகப்பிரிவினை செய்து வைத்தார். இருவரையும் அழைத்து பேசினார். விழுப்புரத்தில் இருக்கும் வீடு ஒருவருக்கும் பன்ருட்டியில் இருக்கும் வீடு ஒருவருக்கும் தருவதாக கூறினார். விழுப்புரத்தில் இருக்கும் வீட்டை எடுத்துக்கொள்பவர் கடையை எடுத்துக்கொள்ளலாம் என்றும் பாதி முதலீட்டை பண்ருட்டி வீட்டை எடுத்துக்கொள்பவர்களுக்கு தந்துவிட வேண்டும் என்றும் கூறினார். எது இருந்தாலும் பரவாயில்லை என்று அன்பு சொல்லிவிட பேராசை கொண்ட வெற்றி பண்ருட்டி வீடு பெரியது என்பதால் அதனை தான் எடுத்துக்கொள்வதாக கூறினார். சரி என்று அன்புவும் அதற்கு ஒத்துக்கொள்ள அவர்கள் கேட்டபடியே உயிலை எழுதி வைத்து விட்டார் மோகனகிருஷ்ணர். அதே போல் அவர் இறந்த பின் அன்பு பாதி முதலீட்டை வெற்றியிடம் தந்துவிட தன் குடும்பத்தை அழைத்து கொண்டு பண்ருட்டி சென்று விட்டார் வெற்றி. கடையில் பாதி பொருட்களும் பாதி வியாபார கையிருப்பும் வெற்றியிடம் சென்று விட்டதால் முன்பு இருந்ததைப் போல் வியாபாரத்தை செய்ய அன்பு கொஞ்சம் தடுமாறித்தான் போனார். இருந்தாலும் ஓரளவிற்கு சமாளித்தார். பண்ருட்டியில் கடை திறந்த வெற்றியால் சரியாக சமாளிக்க முடியவில்லை. வருமானம் வந்தாலும் அவருடைய குணத்திற்கு அது போதவில்லை. குடும்பத்தை தவிர வேறு உலகம் தெரியாதவர் அன்பு. ஆனால் வெற்றிக்கு நண்பர்கள் கூட்டம் அதிகம். தன்னை எல்லோர் முன்பும் பணக்காரனாக காட்டிக்கொள்வதில் விருப்பம் அதிகம். அதனால் அவருக்கு திருப்தி இல்லை. வேறு ஏதாவது செய்ய வேண்டும், நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று யோசித்தவர் சூப்பர் மார்க்கெட் திறக்கலாம் என்று எண்ணினார். அந்த ஊரில் அதுவரை சூப்பர் மார்க்கெட் இல்லாததால் அதனை ஆரம்பித்தால் நல்ல லாபம் பார்க்கலாம் என்று கணக்கிட்டார். ஆனால் மொத்த முதலீட்டையும் தானே செய்யும் பட்சத்தில் தொழில் வெற்றி அடையாமல் போனால் மொத்த இழப்பையும் தான் ஒருத்தராகவே சந்திக்க நேரிடுமே என்று அவருடைய குயுக்தி புத்தி யோசித்தது. இதனால் அன்புவை அணுகினார். தன் திட்டத்தை பற்றி கூறி இருவரும் சேர்ந்து அங்கே சூப்பர் மார்க்கெட் தொடங்கலாம் என்று ஆசை காட்டினார். வளர்ந்து வரும் தொழில் போட்டிகளில் வியாபாரத்தை பெருக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருந்த அன்புவுக்கும் வெற்றி சொல்வதே சரி என்று பட்டது. இருந்தும் கொஞ்சம் தயங்கினார். மெல்ல பேசி பேசி அவர் மனதை கரைத்து விட்டார் வெற்றி. விழுப்புரத்தில் இருக்கும் கடையை விற்றுவிட்டு பண்ருட்டியில் சூப்பர் மார்க்கெட் தொடங்க முதலீடு போட்டார் அன்பு. வெற்றி தன்னுடைய வீட்டை அடமானம் வைத்து அதனை முதலீடாக போட்டார். விழுப்புரத்தில் இருந்து தன் மனைவியையும் மகளையும் பண்ருட்டிக்கு அழைத்து வந்துவிட்டார் அன்பு. எல்லோரும் ஒன்றாக இருப்பது சரியாக இருக்காது என்று எண்ணி தனியாக வாடகை வீட்டிலேயே குடியிருந்தனர். சூப்பர் மார்க்கெட் தொடங்கி நல்ல லாபகரமாக ஓடிக்கொண்டு இருந்தது. கொள்முதல் அனைத்தையும் அன்பு பார்த்து கொள்ள கணக்கு வழக்குகளை வெற்றி பார்த்து கொண்டார். விற்பனையை இருவரும் சேர்ந்தே கவனித்து கொண்டனர். சில வருடங்களிலேயே இருவரின் உழைப்பினாலும் நல்ல லாபம் ஈட்டினர். வந்த தன் பங்கு வருமானத்தை வைத்து வெற்றி அடகு வைத்த வீட்டை மீட்டு கொண்டார். அன்பு தன் பங்கு பணத்தை சேர்த்து வைத்து புதியதாக வீடு கட்டி கொண்டார். மேலே உயரும் வரை அண்ணனின் தயவு தேவைப்பட்ட வெற்றிக்கு இப்பொழுது கடை நன்கு பெயர் எடுத்ததும் அவரை எப்படி இதிலிருந்து வெட்டிவிடலாம் என்று யோசிக்க தொடங்கினார். மேலும் அவர் புதியதாக வீடு கட்டியதில் பொறாமை எட்டி பார்த்தது. தனக்கு ஒரு வீடு மட்டுமே இருக்க இப்பொழுது அன்புவுக்கு 2 வீடுகள் என்று கணக்கு வர அவர் மூளை சில திட்டங்களை தீட்ட ஆரம்பித்தது. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.